ஹாய் ஹலோ வணக்கம், welcome to your SEYAL THIRAN cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி நாட்டுக்கோழி வறுவல் தாங்க. இது ஒரு ஸ்பெஷலான டிஷ்ஷு. இன்றைக்கி ஒரு புது விதமாக நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்கிறன்றதை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்குவோம். இதுக்கு தேவையான முதல் மசாலா கரம் மசாலா, சிக்கன் குழம்பு மசாலா, மிளகா பொடி, தனியாத்தூள். இதை நாளையும் வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே லைட் ப்ரௌன் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணலாம். நல்லா ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. அடுத்தது எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சிக்கனுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கணும். எப்போவுமே வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதக்குனீங்கன்னா தான் அதனோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நறுக்கி வச்சிருக்க தக்காளி சேர்த்துக்கலாம்.
கொத்தமல்லி போடுறாங்க.
தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கணும். தக்காளி பழம் சீக்கிரம் வேகிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கல் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது.
நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, இது ஒரு ஸ்பெஷல் டிஷ்ஷுன்னு சொல்லிட்டு. ரொம்ப ஸ்பெஷல்லாம் இல்லைங்க. நம்ம வந்து மிளகா தனியாக பட்டை லவங்கம்லாம் அர வறுத்து அரைச்சி நம்ம போடுவோம். ஒரு சிலர் வந்துட்டு டைம் ஆகுது, இதெல்லாம் எங்கேருந்து செய்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் செய்யாமே இருப்பாங்க. அதுக்காக இந்த மசாலா எல்லாமே நம்ம ஒரு ப்ரௌன் கலரில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம வந்து சிக்கனை சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழிலே மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணதுனால நான் மஞ்சத்தூள் சேர்க்கலைங்க. ஏன்னா குழம்பு மிளகாத்தூள்லேயே நாங்கள் வந்து மஞ்சள் கட்டிலாம் போட்டு தான் அரைச்சிருக்கோம். அதனால நான் சேர்க்கல. ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு தக்காளி வைக்கும்போது உப்பு போட்டோம் இல்லைங்களா, அதனால உப்பு நீங்கள் சரி பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இப்போ ரெண்டாவது நம்ம சேர்த்தோம்னா அப்புறம் உப்பு அதிகமாகிடும். இதோடவே கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்துட்டு சிக்கனை வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்காதீங்க. அது எண்ணெயிலேயே வதங்கினாதான் அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு அந்த பச்சை வாசனையும் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா அந்த கறியோட வாசனை தண்ணியில் வேக வச்சிங்கன்னா அந்த கறியோட வாசனை இருந்துகிட்டே இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப திகட்டுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு எண்ணெயிலேயே ஒரு பத்து நிமிஷம் ஒரு மூடி போட்டு வேக விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இந்த மாதிரி அடி பிடிக்காம நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ திரும்ப கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடலாம். நான் தண்ணி சேர்க்க வேணாம்னு சொன்னது எதுக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம சிக்கன்லேயே எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள், அடி பிடிக்காத அளவுக்கு. இப்போ இதில் வந்து என்ன பண்ணலான்னா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இது நீங்கள் நான் சொன்ன நாலு மசாலாவுமே மிக்ஸ் பண்ணி இந்த கிரேவி பண்ணிங்கன்னா வாசனையே கம கமன்னு ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. அது இது வந்து சுட சுட மிளகா கிள்ளி சாம்பார், அதுவும் ஃபீவராக இருக்கிறவங்களுக்கு ரசம் வச்சு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்க அவங்க சாப்பிட்றது அந்த டேஸ்ட் அடிச்சிக்கவே முடியாது.
வதக்கியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உப்பு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, இப்போ இது மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வரும். இதில் நீங்கள் நல்லா சுட சுட சாதம் போட்டு கூட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. வெந்த உடனே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இதை ஒரு கால் மணி நேரத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இந்த மசாலா வந்து சீக்கிரம் அடி பிடிக்கும். இப்போ பாருங்கள், கால் மணி நேரத்தில் நல்லா கறியில் வெந்துருச்சு. அந்த கலர்ஃபுல்லான ஒரு கிரேவியை பார்த்தா உங்களுக்கு இப்பயே சாப்பிட்ணும் போல் தோணும். ஒன்றும் இல்லை, லைட்டாக இதில் ஒரு லெமன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சூடாக ரைஸுக்கு வச்சு சாப்பிடும்போது இந்த லெமனோட டேஸ்ட்டு அது ஒரு தனி ஃப்ளேவர் நமக்கு கொடுக்குங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணுங்க. ஒரு ரெண்டு புதினா தழை மட்டும் இந்த மாதிரி தூவி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா அந்த புதினாவோட வாசனையும் கொஞ்சம் ஃப்ளேவர் அதிகமாக கொடுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இன்றைக்கான சமையல் நமக்கு முடிஞ்சது. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களோட சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரியான புது புது வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.